இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் 2024 இன்று காலை 7 மணிக்கு தற்போது ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த வாக்குச்சாவடியிலே முதல் வாக்காக நான் என்னுடைய வாக்கை பதிவு செய்திருக்கிறேன். மக்கள் இந்த தேர்தலிலே போய் வாக்களிக்க வேண்டும். தங்களுடைய ஆர்வத்தை காண்பித்து அவர்களுக்கு சட்டத்தினாலே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த உரித்தை பிரயோசனமான முறையிலே உபயோகிக்க வேண்டும். நாட்டின் ஜனாதிபதியாக யார் வருவார் என்பதை தீர்மானிக்கிற சக்தி மக்களுடைய கையிலே இருக்கிறது. அதனை அவர்கள் சரியான முறையிலே செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த தேர்தல் ஒரு திருப்புமுனையான தேர்தலாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விசேஷமாக பொருளாதார சிக்கலிலே சிக்கி தவித்து நாடு அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே முதல் தடவையாக இந்த 2 வருடங்களுக்கு பிறகு மக்களுடைய அபிப்பிராயம் கோரப்படுகிறது. ஆகையினாலே இதிலே மக்கள் உரமாக பலமாக பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த தேர்தலுக்கு பிறகு ஏற்படுகிற மாற்றங்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் சிறந்த வழியை காண்பிக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி.
பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி அடைந்திருந்த நாட்டை 2 வருடத்திற்குள் மேல் நோக்கி முன்னோக்கி கொண்டு வந்திருக்கின்றார் அம்மா ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். இந்த இன்றைய தேர்தலிலும் அவரை வெல்ல வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் அவருக்கு வாக்களித்திருக்கின்றேன். அதே போல எங்களுடைய மக்களும் பெருமளவில் அவருக்கு வாக்களித்து அவரோடு இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் பயணிப்போமாக இருந்தால் கூடிய விரைவில் இன்னும் பல முன்னேற்றங்களை நாடும் மக்களும் அடையும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் மீண்டும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இன்று நான் வாக்களித்து வந்திருக்கிறேன். இந்த 2 வருடம் எங்களுக்கு மூச்செடுக்கிற அவகாசத்தை தந்து இன்றைக்கு அவர் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறார். அதே மாதிரி இன்றைக்கு வாக்காளராகிய நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய கடமையை சென்று அடுத்த 5 வருஷத்தை எங்களுடைய இருப்பை உறுதி செய்கிறதுக்காக நாங்கள் வாக்களிச்சோம்.
தியாக தீபம் திலீபன் அவர்களின் 37ஆம் ஆண்டு 7ஆம் நாள் நினைவு நாளில் குழுமி நிற்கின்றோம். இன்றைய 7ஆம் நாள் அடையாள உண்ணாவிரதம் நிறைவு பெற்று அதன் வணக்கச் சுடரினை முன்னாள் போராளி ஹரிஹரன் அவர்கள் இதனைத் தொடர்ந்து தியாகதீபன் திலீபன் அவர்களுக்கும் அவருடன் இந்த விடுதலை போரில் பயணித்து தம்மை அர்ப்பணித்த மாவீர செல்வங்களுக்கும் பொதுமக்களுக்கும் மௌன வணக்கத்தினை செலுத்திக் கொள்வோம். நிறைவு செய்கின்றோம். தொடர்ந்து மலரஞ்சலி.
பிறகு.